வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English just type in the Google Velayutham Aswin. நமது சேனலை பார்க்க வேலாயுதம் அஸ்வின் என்று கூகுளில் டைப் செய்யவும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட்டு பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். எங்களுடைய website Velayutham Aswin dot blogspot dot com அப்படின்னு டைப் செய்யவும், அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். வெளியிடும் தேதி பதினஞ்சு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. இந்த வீடியோ புதிய வங்கி ஏல சொத்துக்கள் பதினெட்டு நம்பர் நான் இன்றைக்கி இப்போ போடுறாங்க, பாருங்கள். அனைத்து சொத்துக்களின் சாவி வந்து பேங்க் கையில் தான் இருக்குது, உள்ளே யாரும் குடியிருக்கலை. நாங்கள் உங்களுக்காக இந்த சொத்துக்களுக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். தயவு செய்து என்னை அழைக்கவும். எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு என்ற எண்ணிற்கு அழைக்கவும். கடன் வாங்கிய பெயர் மிஸ்டர் ஜி நித்யா அவர்கள். அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. அடுக்குமாடி எண் வந்து எஸ் த்ரீ, ரெண்டாவது ஃப்ளோரு, தளம் பி பிளாக்கு, கட்டப்பட்ட பகுதி அறுநூற்றி எண்பத்தோரு சதுரடி, யூடிஎஸ் முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு சதுரடி, புதிய கதவு எண் நாற்பத்தி ஏழு ஏ மற்றும் நாற்பத்தி ஏழு B, Somasundaram apartments, Medavakkam main road, Ullagaram, Chennai தொண்ணூத்தொன்று, தாம்பரம் தாலுகா, காஞ்சிபுரம் மாவட்டம். கடன் வாங்கிய பேர் திரு ஜி நித்யா அவர்கள். அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. அடுக்குமாடி எண் வந்து எஸ் த்ரீ, ரெண்டாவது தளம் பி பிளாக்கு, கட்டப்பட்ட பகுதி அறுநூற்றி எண்பத்தோரு சதுரடி, யூடிஎஸ் முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு சதுரடி, புதிய கதவு எண் நாற்பத்தி ஏழு ஏ பி நாற்பத்தி ஏழு B, Somasundaram apartments, Medavakkam main road, Ullagaram, Chennai தொண்ணூற்றி ஒன்று, தாம்பரம் தாலுகா, காஞ்சிபுரம் மாவட்டம். சொத்தை இன்ஸ்பெக்ஷன் பண்ணுற டேட் வந்து பதினேழு ஜனவரி மற்றும் இருபத்தி மூணு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. ஏல விலை நாற்பது லட்சத்து ஐம்பத்தோராயிரம். பதினேழு ஜனவரி மற்றும் இருபத்தி மூணு ஜனவரி ஏல தேதி நாற்பது லட்சத்து ஐம்பத்தோராயிரம். ஏல தேதி வந்து முப்பது ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. மேலும் தகவலுக்கு தயவு செய்து தொடர்பு கொள்ளவும். Asset reconstruction company India limited, ஆர்சில், முதலாவது தளம், ஃபர்ஸ்ட் ஃப்ளோர், செஞ்சுரி பிளாசா, ஐநூற்றி அறுபதுலேருந்து ஐநூற்றி அறுபத்தி ரெண்டு அண்ணா சாலை, தேனாம்பேட்டை, சென்னை பதினெட்டு. ஏழு தேதி முப்பது ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. மேலும் தகவல் வேணுங்கிறவங்க ஆர்சிஎல் கம்பெனியை தொடர்பு கொள்ளவும். ஒன்றாவது தளம், ஃபர்ஸ்ட் ஃப்ளோர், செஞ்சுரி பிளாசா, ஐநூற்றி அறுபது ஐநூற்றி அறுபத்தி ரெண்டு டோர் நம்பர், அண்ணா சாலை, சென் தேனாம்பேட்டை, சென்னை பதினெட்டு. மொபைல் நம்பர் வந்து திரு மகேஷ் அவர்கள் ஒன்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நாலு ஒன்று ஏழு மூணு ரெண்டு அஞ்சு ஆறு, ஒன்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நாலு ஒன்று ஏழு மூணு ரெண்டு அஞ்சு ஆறு அல்லது திரு கார்த்திகேயன் சாரை தொடர்பு கொள்ளும். ஒன்பது எட்டு நாலு ஒன்று நாலு ஒன்று அஞ்சு ரெண்டு அஞ்சு ரெண்டு, ஒன்பது எட்டு நாலு ஒன்று நாலு ஒன்று அஞ்சு ரெண்டு அஞ்சு ரெண்டு.
அல்லது திரு விஜயராஜ் சாரை தொடர்பு ஒன்பது அஞ்சு அஞ்சு ஒன்று ஏழு ஒன்று நாலு ஒன்பது நாலு அஞ்சு ஒன்பது அஞ்சு அஞ்சு ஒன்று ஏழு ஒன்று நாலு ஒன்பது நான்கு அஞ்சு. இந்த இந்த சொத்துக்களுக்கு நாங்கள் வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். வேணுங்கிறவங்க என்னை அழைக்கலாம். எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. கடன் வாங்கிய பேர் திரு ஜே கணேசன் அவர்கள். அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்குங்க. கட்டப்பட்ட பகுதி எழுநூற்றி மூணு சதுரடி, யூடிஎஸ் நானூற்றி நாற்பத்தெட்டு சதுரடி, மூடப்பட்ட கவர்டு கார் பார்க்கிங் இருக்குது. திருமுல்லை வயல், அம்பத்தூர் தாலுக்கா. ஏழு தேதி இருபத்தி ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி எட்டாயிரம். இன்ஸ்பெக்ஷன் பண்ணணும்னா பதினேழு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மற்றும் இருபத்தி மூணு ஜனவரி, ஏழாம் தேதி முப்பது ஜனவரி. மேலும் த இது அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. கட்டப்பட்ட பகுதி எழுநூற்றி மூணு சதுரடி, நானூற்றி நாற்பத்தெட்டு சதுரடி இந்த யூடிஎஸ், மூடப்பட்ட கார் பார்க்கிங் இருக்குது. திருமுல்லை வாயல், அம்பத்தூர் தாலுக்கா. ஏல விலை இருபத்தி ரெண்டு லட்சத்து ஐம்பத்தெட்டாயிரம். இன்ஸ்பெக்ஷன் டேட் வந்து பதினேழு ஜனவரி மற்றும் இருபத்தி மூணு ஜனவரி. ஏழாம் தேதி முப்பது ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. வேணுங்கிறவங்க asset reconstruction company, first floor, Century Plaza, door number ஐநூற்றி அறுபதுலேருந்து ஐநூற்றி அறுபத்தி ரெண்டு, அண்ணா சாலை, தேனாம்பேட்டை, சென்னை பதினெட்டு. வேணுங்கிறவங்க திரு மகேஷ் சாரை தொடர்பு கொள்ளலாம். ஒன்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நாலு ஒன்று ஏழு மூணு ரெண்டு அஞ்சு ஆறு, ஒன்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நாலு ஒன்று ஏழு மூணு ரெண்டு அஞ்சு ஆறு அல்லது திரு திரு கார்த்திகேயன் சாரை தொடர்பு கொள்ளலாம். ஒன்பது எட்டு நாலு ஒன்று நாலு ஒன்று அஞ்சு ரெண்டு அஞ்சு ரெண்டு, ஒன்பது எட்டு நாலு ஒன்று நாலு ஒன்று அஞ்சு ரெண்டு அஞ்சு ரெண்டு அல்லது திரு விஜய் சாரை தொடர்பு கொள்ளலாம். ஒன்பது அஞ்சு அஞ்சு ஒன்று ஏழு ஒன்று நாலு ஒன்பது நாலு அஞ்சு, ஒன்பது அஞ்சு அஞ்சு ஒன்று ஏழு ஒன்று நாலு ஒன்பது நான்கு அஞ்சு. சார், இந்த சொத்துக்களுக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தரும். வேணுங்கிறவங்க என்னை அழைக்கலாம். VELAYUTHAM ASWIN எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு, எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. கடன் வாங்கிய பெயர் திரு ஜே கே கணேஷ்பாபு அவர்கள். அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. கட்டப்பட்ட பகுதி ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஒரு சதுரடி, ஐநூற்றி இருபத்தி மூணு சதுரடி, யூடிஎஸ், கார் பார்க் இருக்குது. கதவு எண், டோர் எண் வந்து ஏழு பார் முந்நூற்றி பதினாறு பி, டாக்டர் அம்பேத்கர் தெரு, பசும்பொன் நகர், பெரும்பாக்கம், சோழிங்கநல்லூர் தாலுக்கா, காஞ்சிபுரம் மாவட்டம். வங்கி கோட் பண்ணிக்க ப்ரைஸ் வந்து நாற்பத்தோரு லட்சத்து நாற்பத்தோராயிரம். கடன் வாங்கிய பேர் திரு கே கணேஷ்பாபு அவர்கள். அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. கட்டப்பட்ட பகுதி ஆயிரத்தி நாற்பத்தோரு சதுரடி, யூடிஎஸ் ஐநூற்றி சதுரடி, கார் பார்க் இருக்குது. கதவு எண் வந்து ஏழு பார் முந்நூற்றி பதினாறு பி, டாக்டர் அம்பேத்கர் தெரு, ப பசும்பொன் நகர், பெரும்பாக்கம், சோழிங்கநல்லூர் தாலுக்கா, காஞ்சிபுரம் மாவட்டம். ஏல விலை வந்து நாற்பத்தோரு லட்சத்து நாற்பத்தோராயிரம். ஆய்வு தேதி வந்து பதினேழு பதினேழு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரி. அதில் போய் நீங்கள் நினைச்சலாம், உள்ள வீடை போய் பார்க்கலாம். ஏழாம் தேதி முப்பது ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. முதல்ல அப்பாயின்மெண்ட்டு ஃபிக்ஸ் பண்ணிக்கங்க. மேலும் தகவலுக்கு அசட் ரீகன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனி, ஆர்சில், first floor, Century Plaza, door number ஐநூற்றி அறுபதுலேருந்து ஐநூற்றி அறுபத்தி ரெண்டு, அண்ணா சாலை, தேனாம்பேட்டை, சென்னை பதினெட்டு. அது திரு மகேஷ் சாலை தொடர்பு ஒன்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நாலு ஒன்று ஏழு மூணு ரெண்டு அஞ்சு ஆறு, ஒன்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நாலு ஒன்று ஏழு மூணு ரெண்டு அஞ்சு ஆறு அல்லது திரு கார்த்திகேயன் சாரி தொடர்பு ஒன்பது எட்டு நாலு ஒன்று நாலு ஒன்று அஞ்சு ரெண்டு அஞ்சு ரெண்டு, ஒன்பது எட்டு நாலு ஒன்று நாலு ஒன்று அஞ்சு ரெண்டு அஞ்சு ரெண்டு அல்லது திரு விஜய் சார் விஜயராஜ் சாரை தொடர்பு கொள்ளும் ஒன்பது அஞ்சு அஞ்சு ஒன்று ஏழு ஒன்று நாலு ஒன்பது நாலு அஞ்சு, ஒன்பது அஞ்சு அஞ்சு ஒன்று ஏழு ஒன்று நாலு ஒன்பது நாலு அஞ்சு. இந்த சொத்துக்களுக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருவனும். வேணுங்கிறவங்க என்னை அழைக்கலாம். VELAYUTHAM ASWIN எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு, எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. கடன் வாங்கிய பெயர் திரு குலசேகர் அவர்கள். அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. அடுக்குமாடி எண் வந்து E S two second floor, Rohit six stars. கட்டப்பட்ட பகுதி அறுநூற்றி தொண்ணூறு சதுரடி, யூடிஎஸ் வந்து முந்நூற்றி பதிமூணு சதுரடி, பிளாட் எண் வந்து பன்னெண்டு பதிமூணு பதினாலு ப பதினாறு, லே அவுட் வந்து மான்சா கார்டன். ஏல விலை வந்து இருபத்தி நாலு லட்சத்து அறுபத்தி நாலாயிரம். கடன் வாங்கிய பெயர் திரு குலசேகர் அவர்கள். அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. அடுக்குமாடி எண் வந்து இஎஸ் டூ ரெண்டாவது தளம், ரோஹித் சிக்ஸ் ஸ்டார்ஸ். கட்டப்பட்ட பகுதி அறுநூற்றி தொண்ணூறு சதுரடி, யூடிஎஸ் முந்நூற்றி பதிமூணு சதுரடி, மனை எண்கள் பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு, லே அவுட்டு மான்சா கார்டன். ஏல விலை வந்து இருபத்தி நாலு லட்சத்து அறுபத்தி நாலாயிரம். சொத்தை பார்க்கணுன்னா பதினேழு ஜனவரி இருபத்தி மூணு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இவங்க இவங்ககிட்ட ஃபோன் பண்ணி அப்பாயின்மெண்ட்டு ஃபிக்ஸ் பண்ணிட்டு போய் பாருங்கள். ஏழாம் தேதி வந்து முப்பது ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. மேலும் தகவலுக்கு asset reconstruction company limited, first floor, Century Plaza, door number ஐநூற்றி அறுபது ஐநூற்றி அறுபத்தி ரெண்டு, அண்ணா சாலை, தேனாம்பேட்டை, சென்னை பதினெட்டு. வேணுங்கிறவங்க திரு மகேஷ் சாரை தொடர்பு ஒன்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நாலு ஒன்று ஏழு மூணு ரெண்டு அஞ்சு ஆறு, ஒன்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நாலு ஒன்று ஏழு மூணு ரெண்டு அஞ்சு ஆறு அல்லது கார்த்திகேயன் சார் தொடர்பு ஒன்பது எட்டு நாலு ஒன்று நாலு ஒன்று அஞ்சு ரெண்டு அஞ்சு ரெண்டு, ஒன்பது எட்டு நாலு ஒன்று நாலு ஒன்று அஞ்சு ரெண்டு அஞ்சு ரெண்டு அல்லது ஏ அல்லது திரு விஜயராஜ் சாரை தொடர்பு கொள்ளும் ஒன்பது அஞ்சு அஞ்சு ஒன்று ஏழு ஒன்று நாலு ஒன்பது நாலு அஞ்சு, ஒன்பது அஞ்சு அஞ்சு ஒன்று ஏழு ஒன்று நாலு ஒன்பது நாலு அஞ்சு. இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருவோம். வேணுங்கிறவங்க வேலாயுதம் அஸ்வின் என்னை தொடர்பு கொள்ளலாம். எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு, எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. வங்கி ஏல சொத்துக்கள் இப்போ நம்ம பார்க்க அது வந்து ஆர்சில், இது வந்து ஆக்சிஸ் வங்கி ஏல சொத்துக்கள் அனைத்து இதுவும் வந்து சாவி பேங்க்கில் இருக்குது. நாங்கள் வந்து உங்களுக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். கடன் பெற்றவர் பெயர் திரு மு முகிலன் அவர்கள். அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. அடுக்குமாடி எண் வந்து ஜி ஒன், தரைத்தளம், சூப்பர் பில்டப் ஏரியா எழுநூற்றி எழுபது சதுரடி, யூடிஎஸ் நானூற்றி நாற்பது சதுரடி. கடன் பெற்றவர் பெயர் திரு மு முகிலன் அவர்கள். அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. அடுக்குமாடி எண் வந்து ஜி ஒன், தரைத்தளம், சூப்பர் பில்டப் ஏரியா வந்து எழுநூற்றி எழுபது சதுரடி, யூடிஎஸ் நானூற்றி பத்து சதுரடி. ஒன்பதாவது பிரதான சாலை, ஓட்டேரி விரிவாக்கம் extension, Vandalur, Chennai forty eight, Chengalpattu taluka, Kanchipuram மாவட்டம். சாவி பேங்கில் இருக்குது. வங்கி கோட் பண்ணிக்க ப்ரைஸ் வந்து இருபத்தஞ்சி லட்சத்து நாற்பத்தஞ்சாயிரத்தி ஐநூற்றி பத்தொன்பது. அடுக்குமாடி எண் ஜி ஒன், தரைத்தளம், சூப்பர் பில்டப் ஏரியா எழுநூற்றி எழுபது சதுரடி, யூடிஎஸ் நானூற்றி பத்து சதுரடி, ஒன்பதாவது பிரதான சாலை, ஓட்டேரி விரிவாக்கம், வண்டலூர், சென்னை நாற்பத்தெட்டு, செங்கல்பட்டு தாலுக்கா, காஞ்சிபுரம் மாவட்டம். சாவி பேங்கில் இருக்குது. விலை வந்து இருபத்தஞ்சி லட்சத்து நாற்பத்தஞ்சாயிரத்தி ஐநூற்றி பத்தொன்பது. ஏழாம் தேதி இருபத்தி மூணு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி காலை பதினொன்றுலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் அஞ்சு நிமிஷம் ஆட்டோ எக்ஸ்டென்ஷன் இருக்குது. வேணுங்கிறவங்க ஆக்சிஸ் வங்கி லிமிடெட், ரெண்டாவது தளம், கதவு எண் முப்பத்தி ஒன்று, தெற்கு மாட தெரு, மயிலாப்பூர், சென்னை நாலு. வங்கி கிட்ட வங்கி அதிக அங்கீகரிக்கப்பட்ட அதிகாரியை தொடர்பு கொள்ளலாம். கார்த்திக் சார் தொண்ணூறு எண்பது ஐம்பத்தெட்டு தொண்ணூத்தாறு முப்பத்தஞ்சு, தொண்ணூறு எண்பது ஐம்பத்தெட்டு தொண்ணூத்தாறு முப்பத்தஞ்சு. காலை ஒம்பதுலேருந்து நாலு மணி வரைக்கும் நீங்கள் கூப்பிடுங்க. இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். தயவுசெய்து என்னை அழைக்கவும் எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு.
கடன் வாங்கிய பெயர் திரு பி இளம்பருதி அவர்கள். அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. அடுக்குமாடி எண் வந்து ஒன் ஜி, பிளிந்த் ஏரியா வந்து அறுநூற்றி எழுபத்தஞ்சி சதுரடி, யூடிஎஸ் வந்து முந்நூற்றி தொண்ணூற்றி ஏழு சதுரடி, கிரவுண்ட் ஃப்ளோரு. கடன் வாங்கிய பெயர் திரு பி இளம்பருதி அவர்கள். அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. அடுக்குமாடி எண் வந்து ஒன் ஜி, பிளிந்த் ஏரியா அறுநூற்றி எழுபத்தஞ்சி சதுரடி, யூடிஎஸ் முந்நூற்றி தொண்ணூற்றி ஏழு சதுரடி, தரைத்தளம் ஏலத்துக்கு வந்திருக்கு. அருணாச்சலா அப்பார்ட்மெண்ட்ஸு, அறுபத்தோராவது தெரு, வெங்கட்ராம நகர், கொரட்டூர், சென்னை எண்பது. சாவி வந்து பேங்க்கில் இருக்குது. விலை வந்து இருபத்தஞ்சி லட்சத்து அஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு. அருணாச்சலா அப்பார்ட்மெண்ட்ஸு, அறுபத்தோராவது தெரு, வெங்கட்ராம நகர், கொரட்டூர், சென்னை எண்பது. சாவி பேங்க்கில் இருக்குது. இருபத்தஞ்சி லட்சத்து ஐயாயிரத்து தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டு. ஏழாம் தேதி இருபத்தி மூணு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி காலை பதினொன்றுலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும். அஞ்சு நிமிஷம் எக்ஸ்டென்ஷன், ஆட்டோ எக்ஸ்டென்ஷன் இருக்குது. இருபத்தி மூணு ஜனவரி ஏலம். தொடர்புக்கு ஆக்சிஸ் வங்கி லிமிடெட், கதவு எண் முப்பத்தொன்று, தெற்கு மாட வீடு, மயிலாப்பூர், சென்னை நாலு. வங்கி அங்கீகரிக்கப்பட்ட அதிகாரி திரு கார்த்திக் சாரை தொடர்பு கொள்ளவும். தொண்ணூறு எண்பது ஐம்பத்தெட்டு தொண்ணூத்தாறு முப்பத்தஞ்சு, தொண்ணூறு எண்பது ஐம்பத்தெட்டு தொண்ணூத்தாறு முப்பத்தஞ்சு. காலை ஒன்பதுலேருந்து நாலு மணிக்கு வரைக்கும் அழைக்கவும். இதில் வந்து இது லீவு நாளில் அழைக்காதீங்க. நாங்கள் இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். வேணுங்கிறவங்க என்னை அழைக்கலாம். VELAYUTHAM ASWIN எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு, எண்பத்தொன்று இருபத்தி ரெண்டு நாற்பத்தொன்று நாற்பத்தாறு ஐம்பத்தி ரெண்டு. கடன் வாங்கிய பேர் திரு எஸ் பாண்டியராஜன் அவர்கள். அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. அடுக்குமாடி எண் வந்து எஃப் ஒன்று, முதல் தளம், கட்டப்பட்ட பகுதி தொள்ளாயிரத்தி ஐம்பது சதுரடி, யூடிஎஸ் முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது சதுரடி, மூடப்பட்ட கார் பார்க்கிங், தீபாஞ்சம்மன் நகர், கொரட்டூர், சென்னை. சாவி பேங்க்ல இருக்குது. கடன் வாங்கிய பேர் திரு எஸ் பாண்டியராஜன் அவர்கள். அடுக்குமாடி வந்திருக்கு. அடுக்குமாடி எண் வந்து எஃப் ஒன்று, முதல் தளம், கட்டப்பட்ட பகுதி தொள்ளாயிரத்தி ஐம்பது சதுரடி, யூடிஎஸ் முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது சதுரடி, மூடப்பட்ட கார் பார்க்கிங் இருக்குது. தீபாஞ்சம்மன் நகர், கொரட்டூர், சென்னை. சாவி பேங்க்ல இருக்குது. முப்பத்தி மூணு லட்சத்தி தொண்ணூத்தோராயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி அஞ்சு. ஏழாம் தேதி இருபத்தி மூணு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. நேரம் காலை பதினொன்றுலேருந்து பன்னெண்டு. அஞ்சு நிமிஷம் ஆட்டோ எக்ஸ்டென்ஷன் இருக்குது. வேணுங்கிறவங்க ஆக்சிஸ் வங்கி லிமிடெட் தொடர்பு கொள்ளலாம். ரெண்டாவது தளம், நம்பர் முப்பத்தொன்று, தெற்கு மாட வீதி, மயிலாப்பூர், சென்னை நாலு. வங்கி அங்கீகரிக்கப்பட்ட அதிகாரி கார்த்திக் சாரை தொடர்பு கொள்ளுங்கள். தொண்ணூறு எண்பது ஐம்பத்தெட்டு தொண்ணூத்தாறு முப்பத்தஞ்சு, தொண்ணூறு எண்பது ஐம்பத்தெட்டு தொண்ணூத்தாறு முப்பத்தஞ்சு. காலை ஒன்பதுலேருந்து நாலு மணி வரைக்கும் அழைங்க. லீவு நாளில் அழைக்காதீங்க. இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். சாவி பேங்கில் தான் இருக்குது. வேணுங்கிறவங்க எட்டு எண்பத்தொன்று இருபத்தி ரெண்டு நாற்பத்தொன்று நாற்பத்தாறு ஐம்பத்தி ரெண்டு, எண்பத்தொன்று இருபத்தி ரெண்டு நாற்பத்தொன்று நாற்பத்தாறு ஐம்பத்தி ரெண்டு என்னை அழைக்கவும். கடன் வாங்கிய பெயர் திரு சுகுமார் சுப்பிரமணியன் சார். நிலம் பரப்பளவு வந்து ஆயிரத்தி எண்ணூறு சதுரடி. அம்ருத் என்கிளேவ், ஸ்ரீ சாய் நகர், ம மலைத்தெரு, பொன்மார், சென்னை நாற்பத்தி எட்டு. மறுபடியும் சொல்கிறேன், கடன் வாங்கிய பேர் திரு சுகுமார் சுப்பிரமணியன் சார். நிலம் பரப்பளவு வந்து ஆயிரத்தி எண்ணூறு சதுரடி, அம்ருத் என்கிளேவ், ஸ்ரீ சாய் நகர், மலைத்தெரு, பொன்மார், சென்னை நாற்பத்தெட்டு. விலை வந்து பதினஞ்சு லட்சத்து பதினாறாயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி நான்கு.
பதினஞ்சு லட்சத்து பதினாறாயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி நாலு. ஏழாம் தேதி இருபத்தி மூணு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி காலை பதினொன்றுலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும். இருபத்தி மூணு ஜனவரி ஆட்டோ எக்ஸ்டென்ஷன் அஞ்சு நிமிஷம் இருக்குது. ஆக்சிஸ் வங்கி லிமிடெட் தொடர்பு கொள்ளவும். செகண்ட் ஃப்ளோர், கதவு எண் முப்பத்தொன்று, தெற்கு மாட வீதி, மயிலாப்பூர், சென்னை நாலு. வங்கி அங்கீகரிக்கப்பட்ட அதிகாரி திரு கார்த்திக் சாரை தொடர்பு கொள்ளவும். தொண்ணூறு எண்பது ஐம்பத்தெட்டு தொண்ணூத்தாறு முப்பத்தஞ்சு, தொண்ணூறு எண்பது ஐம்பத்தெட்டு தொண்ணூத்தாறு முப்பத்தஞ்சு. காலை ஒன்பதுலேருந்து நாலு மணி வரைக்கும். லீவு நாளில் அழைக்காதீங்க. இந்த சொத்துக்களுக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். என்னை அழைக்கலாம். எண்பத்தொன்று இருபத்தி ரெண்டு நாற்பத்தொன்று நாற்பத்தாறு ஐம்பத்தி ரெண்டு, எண்பத்தொன்று இருபத்தி ரெண்டு நாற்பத்தொன்று நாற்பத்தாறு ஐம்பத்தி ரெண்டு. VELAYUTHAM ASWIN. கடன் வாங்கிய பெயர் திரு செல்வ சரவணன் அவர்கள். அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. சூப்பர் பில்டப் ஏரியா வந்து எண்ணூற்றி இருபத்தோரு சதுரடி. அடுக்குமாடி எண் வந்து எஸ் ஒன், இரண்டாம் தளம், பத்தாவது தெரு, ஸ்ரீ மேத்தா நகர், குன்றத்தூர், சென்னை. சாவி பெங்களூருக்கு இருபத்தாறு லட்சத்தி பதிமூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு. கடன் வாங்கிய பெயர் திரு செல்வ சரவணன் அவர்கள். அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. சூப்பர் பில்டப் ஏரியா வந்து எண்ணூற்றி இருபத்தோரு சதுரடி. அடுக்குமாடி எண் வந்து எஸ் ஒன், இரண்டாம் தளம், பத்தாவது தெரு, ஸ்ரீ மேத்தா நகர், குன்றத்தூர், சென்னை. சாவி பெங்களூருக்கு இருபத்தாறு லட்சத்தி பதிமூணாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு. ஏழாம் தேதி இருபத்தி மூணு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி காலை பதினொன்றுலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும். ஆட்டோ எக்ஸ்டென்ஷன் அஞ்சு நிமிஷம். இருபத்தி மூணு ஜனவரி ஏழாம். வேணுங்கிறவங்க ஆக்சிஸ் வங்கி லிமிடெட் தொடர்பு கொள்ளவும். செகண்ட் ஃப்ளோர், கதவு எண் முப்பத்தொன்று, தெற்கு மாட தெரு, மயிலாப்பூர், சென்னை நாலு. அங்கீகரிக்கப்பட்ட அதிகாரி திரு கார்த்திக் சார். தொண்ணூறு எண்பது ஐம்பத்தெட்டு தொண்ணூத்தாறு முப்பத்தஞ்சு, தொண்ணூறு எண்பது ஐம்பத்தெட்டு தொண்ணூத்தாறு முப்பத்தஞ்சு. காலை ஒன்பதுலேருந்து நாலு மணி வரை கால் பண்ணுங்கள். லீவு நாளில் அழைக்காதீங்க. இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறேன். தயவுசெய்து என்னை அழைக்கவும். எண்பத்தொன்று இருபத்தி ரெண்டு நாற்பத்தொன்று நாற்பத்தாறு ஐம்பத்தி ரெண்டு, எண்பத்தொன்று இருபத்தி ரெண்டு நாற்பத்தொன்று நாற்பத்தாறு ஐம்பத்தி ரெண்டு. கடன் வாங்கிய பெயர் திரு டி ஜெயராமன் அவர்கள். வீடு ஏலத்துக்கு வந்திருக்கு. நிலப்பரப்பு வந்து ஏழு எழுநூறு சதுரடி. மனை எண் வந்து பதினேழு, கிரீன்ஃபீல்டு நியூ டவுன், காரணை தாங்கல், நெமிலி பி. கடன் வாங்கிய பெயர் திரு டி ஜெயராமன் அவர்கள். வீடு ஏலத்துக்கு வந்திருக்கு. நிலப்பரப்பு எழுநூறு சதுரடி. மனை எண் வந்து பதினேழு, கிரீன்ஃபீல்டு நியூ டவுன், காரணை தாங்கல், நெமிலி பி. பஞ்சாயத்து, பெரும் ஸ்ரீபெரும்புதூர் தாலுகா, காஞ்சிபுரம் மாவட்டம். வங்கி கொடுப்பனைக்கு பிரைஸு பதினேழு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரத்தி நானூற்றி பதிமூணு, பதினேழு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரத்தி நானூற்றி பதிமூணு. ஏழாம் தேதி இருபத்தி மூணு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி காலை பதினொன்றுலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும். அஞ்சு நிமிஷம் ஆட்டோ எக்ஸ்டென்ஷன். வேணுங்கிறவங்க ஆக்சிஸ் வங்கி லிமிடெட் தொடர்பு கொள்ளவும். செகண்ட் ஃப்ளோர், கதவு எண் முப்பத்தொன்று, தெற்கு மாட வீதி, மயிலாப்பூர், சென்னை நாலு. அல்லது அங்கீகரிக்கப்பட்ட அதிகாரி திரு கார்த்திக் சாரை தொடர்பு கொள்வாங்க. தொண்ணூறு எண்பது ஐம்பத்தெட்டு தொண்ணூத்தாறு முப்பத்தஞ்சு, தொண்ணூறு எண்பது ஐம்பத்தெட்டு தொண்ணூத்தாறு முப்பத்தஞ்சு. காலை ஒன்பதுலேருந்து நாலு மணி வரைக்கும். லீவு நாளில் இது பண்ணாதீங்க, ஃபோன் பண்ணாதீங்க. நான் இந்த க சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். வேணுங்கிறவங்க என்னை அழைக்கலாம். VELAYUTHAM ASWIN எண்பத்தொன்று இருபத்தி ரெண்டு நாற்பத்தொன்று நாற்பத்தாறு ஐம்பத்தி ரெண்டு, எண்பத்தொன்று இருபத்தி ரெண்டு நாற்பத்தொன்று நாற்பத்தாறு ஐம்பத்தி ரெண்டு. கடன் வாங்கிய பெயர் திரு பி ச சதீஷ் நாயர் அவர்கள். அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. கட்டப்பட்ட பகுதி ஆயிரத்தி பன்னெண்டு சதுரடி. யூடிஎஸ் வந்து ஐநூற்றி அறுபத்தி மூணு சதுரடி. அடுக்குமாடி எண் வந்து கே எட்டாயிரத்தி நானூற்றி நாலு, பிளாக் எண் கே எட்டு, கிரசன்ட் பார்க், திருப்போரூர், செங்கல்பட்டு தாலுகா, காஞ்சிபுரம் மாவட்டம். சாவி பெங்களூருக்கு. கடன் பெற்றவர் பெயர் திரு சஜித் நாயர் அவர்கள் அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. கட்டப்பட்ட பகுதி ஆயிரத்தி பன்னெண்டு சதுரடி, யூடிஎஸ் ஐநூற்றி அறுபத்தி மூணு சதுரடி, அடுக்குமாடி எண் வந்து கே எட்டு நாலு பூஜ்ஜியம் நாலு, பிளாக் எண் கே எட்டு, கிரசன் பார்க்கு, திருப்போரூர், செங்கல்பட்டு தாலுக்கா, காஞ்சிபுரம் மாவட்டம், சாவி பேங்கில் இருக்குது. அவங்க கோட் பண்ணிக்க ப்ரைஸு முப்பத்தோரு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரத்தி அறநூற்றி இருபது, முப்பத்தோரு லட்சத்தி எழுபத்தி ரெண்டாயிரத்தி அறநூற்றி இருபது. ஏலம் வந்து ஆறு பிப்ரவரி காலை பதினொன்றுலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும், ஆறு பிப்ரவரி ஏலம் பன்னு பதினொன்றுலேருந்து பன்னெண்டு வரைக்கும் ஆட்டோ எக்ஸ்டென்ஷன் இருக்குது. ஆக்சிஸ் வங்கி லிமிடெட் தொடர்பு கொள்ளவும். செகண்ட் ஃப்ளோர், கதவு எண் முப்பத்தொன்று, தெற்கு மாட வீதி, மயிலாப்பூர், சென்னை நாலு. வங்கி அங்கீகரிக்கப்பட்ட அதிகாரி கார்த்திக் சாரை தொடர்பு கொள்ளவும். தொண்ணூறு எண்பது ஐம்பத்தெட்டு தொண்ணூத்தாறு முப்பத்தஞ்சு, தொண்ணூறு எண்பது ஐம்பத்தெட்டு தொண்ணூத்தாறு முப்பத்தஞ்சு. காலை ஒன்பதுலேருந்து நாலு மணி வரை கூப்பிடுங்க. லீவு நல்லா கூப்பிடாதீங்க. இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். தயவுசெய்து என்னை அழைக்கவும். எண்பத்தொன்று இருபத்தி ரெண்டு நாற்பத்தொன்று நாற்பத்தாறு ஐம்பத்தி ரெண்டு, எண்பத்தொன்று இருபத்தி ரெண்டு நாற்பத்தொன்று நாற்பத்தாறு ஐம்பத்தி ரெண்டு. கடன் வாங்கிய பேர் திரு ஏ கோபால் அவர்கள். அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. அடுக்குமாடி எண் வந்து ஜி ஒன், தரைத்தளம், கட்டப்பட்ட பகுதி எண்ணூற்றி முப்பத்தி நாலு சதுரடி, யூடிஎஸ் நானூற்றி ஐம்பத்தாறு புள்ளி எழுபத்தஞ்சு சதுரடி. கடன் வாங்கிய பேர் திரு ஏ கோபால் அவர்கள். அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. அடுக்குமாடி எண் வந்து ஜி ஒன், தரைத்தளம், கட்டப்பட்ட பகுதி எண்ணூற்றி முப்பத்தி நாலு சதுரடி, யூடிஎஸ் நானூற்றி ஐம்பத்தாறு புள்ளி எழுபத்தஞ்சு சதுரடி. மனை எண் வந்து ஸ்ரீ லக்ஷ்மி நகர், கூடுவாஞ்சேரி, செங்கல்பட்டு தாலுகா, சாவி பெங்களூருக்கு இருபத்தெட்டு லட்சத்தி தொண்ணூத்தோராயிரத்தி அறுநூற்றி அறுபத்தொன்று, இருபத்தெட்டு லட்சத்தி தொண்ணூத்தோராயிரத்தி அறுபத்தி ஒன்று. ஏழு தேதி ஆறு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி காலை பதினொன்றுலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் அஞ்சு நிமிஷம் ஆட்டோ எக்ஸ்டென்ஷன். ஆக்சிஸ் வங்கி லிமிடெட் தொடர்பு கொள்ளவும். செகண்ட் ஃப்ளோர், கதவு எண் முப்பத்தொன்று, தெற்கு மாட வீதி, மயிலாப்பூர், சென்னை நாலு. வங்கி அங்கீகரிக்கப்பட்ட அதிகாரி கார்த்திக் சாரை தொடர்பு கொள்ளவும். தொண்ணூறு எண்பது ஐம்பத்தெட்டு தொண்ணூத்தாறு முப்பத்தஞ்சு, தொண்ணூறு எண்பது ஐம்பத்தெட்டு தொண்ணூத்தாறு முப்பத்தஞ்சு. காலை ஒன்பதுலேருந்து நாலு மணி வரைக்கும் லீவு நாளாக தொடர்பு கொள்ளாதீங்க. இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். வேணுங்கிறவங்க வேலாயுதம் அசின் தொடர்பு கொள்ளவும். எண்பத்தொன்று இருபத்தி ரெண்டு நாற்பத்தொன்று நாற்பத்தாறு ஐம்பத்தி ரெண்டு, எண்பத்தொன்று இருபத்தி ரெண்டு நாற்பத்தொன்று நாற்பத்தாறு ஐம்பத்தி ரெண்டு. கடன் பெற்ற பேர் திருமதி ராஜலட்சுமி அவர்கள். அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. கட்டப்பட்ட பகுதி அறுநூற்றி இருபத்தாறு சதுரடி, யூடிஎஸ் இரநூத்தி நாற்பத்தி மூணு சதுரடி, அடுக்குமாடி எண் வந்து எம் முந்நூற்றி இருபத்தஞ்சி, மூணாவது தளம், பிளாக் எண் எம், கட்டடம் மூணு, டெம்பிள் வேவ்ஸு. கடன் பெற்ற திருமதி ராஜலட்சுமி அவர்கள். அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. அறுநூற்றி இருபத்தாறு சதுரடி பில்டப் ஏரியா, இரநூத்தி நாற்பத்தி மூணு சதுரடி யூடிஎஸ், அடுக்குமாடி எண் வந்து எம் முந்நூற்றி இருபத்தஞ்சி, மூணாவது தளம், பிளாக் எண் எம், கட்டடம் மூணு, டெம்பிள் வேஸ், குன்றத்தூர், சாவி பேங்க்கில் இருக்குது. இருபத்தி நாலு லட்சத்தி நாற்பத்தோராயிரத்தி நானூறு ரூபா, இருபத்தி நாலு லட்சத்தி நாற்பத்தோராயிரத்தி நானூறு ரூபா பேங்க் கோட் பண்ணியிருக்கு. ஏழாம் தேதி ஆறு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி காலை பதினொன்றுலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் அஞ்சு நிமிஷம் ஆட்டோ எக்ஸ்டென்ஷன். ஆறு பிப்ரவரி ஏலம். வேணுங்கிறவங்க ஆக்சிஸ் வங்கி லிமிடெட், ரெண்டாவது தளம், கதவு எண் முப்பத்தொன்று, தெற்கு மாட தெரு, மயிலாப்பூர், சென்னை நாலு. வங்கி அங்கீகரிக்கப்பட்ட அதிகாரி கார்த்திக் சாரை தொடர்பு கொள்ளவும். தொண்ணூறு எண்பது ஐம்பத்தெட்டு தொண்ணூத்தாறு முப்பத்தஞ்சு, தொண்ணூறு எண்பது ஐம்பத்தெட்டு தொண்ணூத்தாறு முப்பத்தஞ்சு. ஒன்பதுலேருந்து நாலு மணி வரைக்கும் கால் பண்ணவும். இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு பண்ணி தருகிறேன். தயவுசெய்து லீவு நாளில் கால் பண்ணாதீங்க.
வே வேணுங்கிறவங்க என்னை அழைக்கலாம். எண்பத்தொன்று இருபத்தி ரெண்டு நாற்பத்தொன்று நாற்பத்தாறு ஐம்பத்தி ரெண்டு, எண்பத்தொன்று இருபத்தி ரெண்டு நாற்பத்தொன்று நாற்பத்தாறு ஐம்பத்தி ரெண்டு. கடன் பெற்ற பெயர் திரு பி வெங்கடாச்சலம் அவர்கள். அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. அடுக்குமாடி எண் வந்து டி ஆயிரத்தி முந்நூற்றி ஒன்று, கட்டிட எண் வந்து டி ஒன்று, மூணாவது floor, block C, Crescent Park. கடன் பெற்றவர் பெயர் திரு பி வெங்கடாச்சலம் அவர்கள். அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. அடுக்குமாடி எண் வந்து டி ஆயிரத்தி முந்நூற்றி ஒன்று, கட்டிட எண் வந்து டி ஒன்று, மூணாவது தளம், block C, Crescent Park, Dew Terraces, Chennai. சாவி வங்கியில் இருக்குது. கிரசன்ட் பார்க் டியூ டெரேசஸ். வங்கி ஏலம் இருபத்தெட்டு லட்சத்தி எழுபத்தி நாலாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தஞ்சு, இருபத்தெட்டு லட்சத்தி எழுபத்தி நாலாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூத்தஞ்சு. ஏழாம் தேதி பிப்ரவரி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி காலை பதினொன்றுலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும். அஞ்சு நிமிஷம் ஆட்டோ எக்ஸ்டென்ஷன். ஆறு பிப்ரவரி தான் ஏலம். தொடர்புக்கு ஆக்சிஸ் வங்கியை தொடர்பு கொள்ளவும். செகண்ட் ஃப்ளோர், கதவு எண் முப்பத்தொன்று, தெற்கு மாடா வீதி, மயிலாப்பூர், சென்னை நாலு. அல்லது வங்கி அதி அங்கீகரிக்கப்பட்ட அதிகாரி கார்த்திக் சாரை தொடர்பு கொள்ளவும். தொண்ணூறு எண்பது ஐம்பத்தெட்டு தொண்ணூத்தாறு முப்பத்தஞ்சு, தொண்ணூறு எண்பது ஐம்பத்தெட்டு தொண்ணூத்தாறு முப்பத்தஞ்சு. காலை ஒன்பதுலேருந்து நாலு மணிக்குள்ளே நீங்கள் அழைக்கலாம். லீவு நாளில் அழைக்காதீங்க. இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். தயவுசெய்து என்னை அழைக்கவும். VELAYUTHAM ASWIN எண்பத்தொன்று இருபத்தி ரெண்டு நாற்பத்தொன்று நாற்பத்தாறு ஐம்பத்தி ரெண்டு, எண்பத்தொன்று இருபத்தி ரெண்டு நாற்பத்தொன்று நாற்பத்தாறு ஐம்பத்தி ரெண்டு. கடன் பெற்றவர் பெயர் திரு எஸ் சுரேஷ் அவர்கள், சத்யா நகர், மணப்பாக்கம், சென்னை எண்பத்தொம்போது பின்கோடு. சொத்து பற்றிய விவரங்கள் இப்போ எனக்கு சரியான விவரங்கள் எனக்கு சாவி பேங்க்கில் இருக்குது. கடன் பெற்றவர் பெயர் திரு எஸ் சுரேஷ் அவர்கள், சத்யா நகர், மணப்பாக்கம், சென்னை எண்பத்தொம்போது. விலை வந்து ஐம்பத்தி ரெண்டு லட்சத்து ஐம்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. ஏழாம் தேதி வந்து ஆறு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி காலை பதினொன்று பன்னெண்டு வரம்பு அஞ்சு நிமிஷம் ஆட்டோ எக்ஸ்டென்ஷன். ஐம்பத்தி ரெண்டு லட்சத்து ஐம்பதாயிரம். வேணுங்கிறவங்க ஆக்சிஸ் வங்கி லிமிடெட், செகண்ட் ஃப்ளோர், கதவு எண் முப்பத்தொன்று, தெற்கு மாட வீதி, மயிலாப்பூர், சென்னை நாலு. வங்கி அங்கீகரிக்கப்பட்ட அதிகாரி திரு கார்த்திக் சாரை தொடர்பு கொள்ளும். தொண்ணூறு எண்பது ஐம்பத்தெட்டு தொண்ணூத்தாறு முப்பத்தஞ்சு, தொண்ணூறு எண்பது ஐம்பத்தெட்டு தொண்ணூத்தாறு முப்பத்தஞ்சு. காலை ஒன்பதுலேருந்து நாலு மணி வரைக்கும். இந்த சொத்துக்கு லீவு நாளில் ஃபோன் பண்ணாதீங்க. இந்த சொத்துக்களுக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். தயவுசெய்து என்னை அழைக்கவும். VELAYUTHAM ASWIN எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு, எண்பத்தொன்று இருபத்தி ரெண்டு நாற்பத்தொன்று நாற்பத்தாறு ஐம்பத்தி ரெண்டு. கடன் பெற்றவர் பெயர் திரு தீனதயாளன் அவர்கள். அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. அடுக்குமாடி எண் வந்து எஃப் டூ, முதல் தளம். அடுக்குமாடி பெயர் வந்து கிரீட் அணுகிற அனுக்கிரகா. கட்டப்பட்ட பகுதி எழுநூறு சதுரடி, யூடிஎஸ் முந்நூற்றி இருபத்தி ரெண்டு சதுரடி. கடன் பெற்றவர் பெயர் திரு தீனதயாளன் அவர்கள். அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. அடுக்குமாடி எண் வந்து எஃப் டூ, முதல் தளம். அடுக்குமாடி பெயர் வந்து கிரீட் அனுக்கிரகா. கட்டப்பட்ட பகுதி எழுநூறு சதுரடி, யூடிஎஸ் வந்து முந்நூற்றி இருபத்தி ரெண்டு சதுரடி. பிளாட் நம்பர் எட்டு, நியூ செஞ்சுரி நகர், அயனம்பாக்கம், அம்பத்தூர் தாலுகா, திருவள்ளூர் மாவட்டம். சாவி பெங்களூருக்கு முப்பத்தி நாலு லட்சத்தி எண்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு. ஏழாம் தேதி ஆறு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி காலை பதினொன்றுலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும். யூடிஎஸ் வந்து முந்நூற்றி இருபத்தி ரெண்டு சதுரடி. மனையன் வந்து எட்டு, நியூ செஞ்சுரி நகர், அயனம்பாக்கம், அம்பத்தூர் தாலுகா, திருவள்ளூர் மாவட்டம். சாவி பெங்களூருக்கு.
முப்பத்தி நாலு லட்சத்தி எண்பத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு. ஏழாம் தேதி ஆறு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி காலை பதினொன்றுலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும். ஆட்டோ எக்ஸ்டென்ஷன் அஞ்சு நிமிஷம். வேணுங்கிறவங்க ஆக்சிஸ் வங்கி லிமிடெட் தொடர்பு கொள்ளலாம். செகண்ட் ஃப்ளோர், கதவு எண் முப்பத்தொன்று, தெற்கு மாட தெரு, மயிலாப்பூர், சென்னை நாலு. ஆக்சிஸ் வங்கி லிமிடெட் செகண்ட் ஃப்ளோர், கதவு எண் முப்பத்தொன்று, தெற்கு மாட தெரு, அல்லது வங்கி அங்கீகரிக்கப்பட்ட அதிகாரியை ஆத்தரைஸ் ஆஃபீஸரை தொடர்பு கொள்ளலாம். கார்த்திக் சார் தொண்ணூறு எண்பது ஐம்பத்தெட்டு தொண்ணூத்தாறு முப்பத்தஞ்சு, தொண்ணூறு எண்பது ஐம்பத்தெட்டு தொண்ணூத்தாறு முப்பத்தஞ்சு. காலை ஒன்பதுலேருந்து நாலு மணி வரைக்கும் தொடர்பு கொள்ளுங்கள். லீவு நாளில் தொடர்பு கொள்ளாதீங்க. நாங்கள் இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். வேணுங்கிறவங்க என்னை அழைக்கலாம். வேலாயுதம் ASWIN எண்பத்தொன்று இருபத்தி ரெண்டு நாற்பத்தொன்று நாற்பத்தாறு ஐம்பத்தி ரெண்டு, எண்பத்தொன்று இருபத்தி ரெண்டு நாற்பத்தொன்று நாற்பத்தாறு ஐம்பத்தி ரெண்டு. கடன் பெற்றவர் பெயர் திரு குணசேகரன் அவர்கள். அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. ரெண்டாவது ஃப்ளோரு, கட்டப்பட்ட பகுதி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு சதுரடி, யூடிஎஸ் நானூற்றி அறுபது சதுரடி, தீனு தீனுபாரி ஹவுசிங் காலனி, மாடம்பாக்கம், சென்னை, தாம்பரம் தாலுகா, காஞ்சிபுரம் மாவட்டம், சாவி பெங்களூருக்கு. நாற்பத்தோரு லட்சத்தி எழுபத்தொம்பதாயிரம். கடன் பெற்றவர் பெயர் திரு குணசேகரன் அவர்கள். அடுக்குமாடி ஏலத்துக்கு வந்திருக்கு. செகண்ட் ஃப்ளோர், தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சு சதுரடி, நானூற்றி அறுபது சதுரடி, யூடிஎஸ் தீ தீனுபாரி ஹவுசிங் காலனி, மாடம்பாக்கம், சென்னை, தாம்பரம் தாலுகா, காஞ்சிபுரம் மாவட்டம், சாவி பெங்களூருக்கு நாற்பத்தோரு லட்சத்தி எழுபத்தி ஒன்பது ஆயிரம். ஏழு தேதி ஆறு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி, ஆறு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி அஞ்சு காலை பதினொன்றுலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும். ஆட்டோ எக்ஸ்டென்ஷன் அஞ்சு நிமிஷம். ஆக்சிஸ் வங்கி லிமிடெட் செகண்ட் ஃப்ளோர் முப்பத்தி ஒன்று, தெற்கு மாட வீதி, மயிலாப்பூர், சென்னை நாலு. அல்லது வங்கி வங்கி அங்கீகரிக்கப்பட்ட அதிகாரி தொடர்பு கொள்வோம். கார்த்திக் சார் தொண்ணூறு எண்பது ஐம்பத்தெட்டு தொண்ணூத்தாறு முப்பத்தஞ்சு, தொண்ணூறு எண்பது ஐம்பத்தெட்டு தொண்ணூத்தாறு முப்பத்தி அஞ்சு, தொண்ணூறு எண்பது ஐம்பத்தெட்டு தொண்ணூத்தாறு முப்பத்தஞ்சு. காலை ஒன்பதுலேருந்து நாலு மணி வரைக்கும் நான் உங்கள் இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். தயவு செய்து என்னை அழைக்கும். எண்பத்தொன்று இருபத்தி ரெண்டு நாற்பத்தொன்று நாற்பத்தாறு ஐம்பத்தி ரெண்டு, எண்பத்தொன்று இருபத்தி ரெண்டு நாற்பத்தொன்று நாற்பத்தாறு ஐம்பத்தி ரெண்டு. கடன் வாங்கிய திரு எம் விஜய் அவர்கள். நிலம் ஏலத்துக்கு வந்திருக்கு. ஆயிரத்தி இரநூத்தொம்பது சதுரடி, பூச்சி அத்திப்பட்டு கிராமம், ஊத்துக்கோட்டை தாலுகா, திருவள்ளூர் மாவட்டம், சாவி பெங்களூருக்கு. கடன் வாங்கிய பெயர் திரு எம் விஜய் அவர்கள். நிலம் ஏலத்துக்கு வந்திருக்கு. பரப்பளவு ஆயிரத்தி இரநூத்தொம்பது சதுரடி, பூச்சி அத்திப்பட்டு கிராமம், ஊத்துக்கோட்டை தாலுகா, திருவள்ளூர் மாவட்டம், சாவி பெங்களூருக்கு முப்பத்தஞ்சு லட்சத்து பன்னெண்டாயிரத்தி ஐநூறு. ஏழு தேதி வந்து ஆறு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தான். காலை பதினொன்றுலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் நிலம் ஏலத்துக்கு வந்திருக்கு. ஏழு தேதி ஆறு பிப்ரவரி காலை பதினொன்றுலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும். ஆட்டோ எக்ஸ்டென்ஷன் அஞ்சு நிமிஷம். வேணுங்கிறவங்க ஆக்சிஸ் வங்கி லிமிடெட் செகண்ட் ஃப்ளோர், கதவு எண் முப்பத்தொன்று, தெற்கு மாட தெரு, மயிலாப்பூர், சென்னை நாலு. அல்லது வங்கி அங்கீகரிக்கப்பட்ட அதிகாரி கார்த்திக் சாரை தொடர்பு கொள்ளும். தொண்ணூறு எண்பது ஐம்பத்தெட்டு தொண்ணூத்தாறு முப்பத்தஞ்சு, தொண்ணூறு எண்பது ஐம்பத்தெட்டு தொண்ணூத்தாறு முப்பத்தஞ்சு. காலை ஒன்பதுலேருந்து நாலு மணி வரைக்கும் இந்த சொத்துக்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். தயவுசெய்து என்னை அழைக்கவும். வேலாயுதம் ASWIN எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு, எண்பத்தொன்று இருபத்தி ரெண்டு நாற்பத்தொன்று நாற்பத்தாறு ஐம்பத்தி ரெண்டு, எண்பத்தொன்று இருபத்தி ரெண்டு நாற்பத்தொன்று நாற்பத்தாறு ஐம்பத்தி ரெண்டு. நண்பா, அந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடலாமே நண்பா. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாலும் நீங்கள் வந்து லைக் போட்டால் தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். கூகுள் வந்து நோட்டிஃபிகேஷனும் நான் புதுசாக வீடியோ போட போட உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதனால தான் மறக்காமல் உங்களை லைக் போட சொல்கிறோம். வாகன ஏலம், தங்க நகை ஏலம், சொத்து ஏலம்லாம் நான் இந்த வீடியோவில் போடுறேன். இது போக வங்கி தொடர்பாக உங்களுக்கு என்னென்ன டவுட் இருக்கோ அத்தனையும் நீங்கள் நினைக்கலாம், எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கொள்ளலாம். இந்த காணொலி மூலம் உங்கள் நண்பர்கள் பயனடைவார்கள் நினைத்தால் ஷேர் பண்ணவும். நீங்கள் லைக் என்பதை அழுத்தினால் எனது புதிய வீடியோக்கள் குறித்த அறிவிப்புகளை கூகுளிலிருந்து பெறத் தொடங்குவீர்கள். நீங்கள் அதில் தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து ப பார்த்து பயன்பெறலாம், நன்மைகளை அனுபவிக்கலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.